நல்ல ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து நல்லா இது மாதிரி கரைச்சி அதை எடுத்துக்கணும். லெமன் சைஸு புளி. இதில் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நாட்டு தக்காளி, அப்படி இல்லைன்னா சாதாரண தக்காளி கூட ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கணும். இது வந்து நிறைய பேருக்கு வைக்க போகிற, ஒரு ஆறு ஏழு பேருக்கு வைக்க போகிற ரசம், அதனால் மூணு தக்காளி. இப்போ இதையும் இதில் நல்லா கரைச்சி விட்டுருணும். தக்காளி அந்த மூணு தக்காளியோட கொத்தமல்லி நல்லா பச்சை நிறமாக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி, இந்த மூணு தக்காளி அதில் நல்லா கரைச்சி விடுங்க. இப்போ நான் இந்த புளி இந்த மாதிரி ஒரு ஆறு பேர் ரசத்துக்கு ஒரு மூணு டீஸ்பூன் மிளகு, மூணு நாலு டீஸ்பூன் சீரகம். எப்பவுமே சீரகம் அதிகமாக இருந்தால் வாசனை நல்லாயிருக்கும். மிளகு அதிகமாக இருந்தால் காட்டு நிறைய இருக்கும், காட்டாக இருக்கும், கொஞ்சம் காரமாக. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிடுங்க. எந்த அளவுக்கு இந்த கொத்தமல்லி தக்காளி இதோடு சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. கல் உப்பாக சேர்க்கணும், அப்போ தான் தக்காளி நல்லா கரையும். இப்போது இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்ட பிறகு இதில் நான் என்ன பண்ணுறேன், அரிசியை மூணு தடவை கழுவிட்டு நாலாவது முறையாக நல்லா ஊற வச்சு அந்த அரிசி தண்ணியை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி செய்யும்போது நான் வந்து கடைசியாக கருவாடு, நெத்திலி கருவாடை கொஞ்சமாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை இதில் போட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி ரசம் தாளித்து விட்டோன்னே அதை இதில் போட்டு காய வச்சுட்டு நெத்திலி கருவாடோடு சேர்ந்த மணமும் செமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இதில் லாஸ்ட்டில் வெற்றிலை வெற்றிலை காம்பு நுனி பகுதியை கிள்ளிட்டு இதெல்லாம் தாளித்து இறக்கும் போது கொதிச்சு வருது பாருங்கள். அந்த டைம் ஒரு ரெண்டு வெற்றிலையை பிச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது, போட்டுடலாம். அது ஊற ஊற வெற்றிலையின் மணமும் அதனுடைய குணமும் அதனுடைய சக்தியும் அப்படியே இறங்கும். இன்றைக்கி நான் போடலை, வெற்றிலை போடுறப்ப அப்படி ஒரு ரசம் நான் உங்களுக்கு போடுறேன். இப்படி நல்லா கரைச்சிட்ட பிறகு இந்த திப்பியை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த திப்பியை நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. எடுத்துட்டு இதோட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, மூணு டீஸ்பூன் மிளகு, நாலு டீஸ்பூன் சீரகம், அதோட பச்சை கொத்தமல்லி, காய்ந்த மிளகாய் காரத்துக்கு ஏற்ப. இதுலேயே நான் வந்து பெருங்காயத்தை, கட்டி பெருங்காயத்தை போட்டு ஒன்றும் பாதியமாக குறை குறைன்னு எல்லா மிளகும் முழுசு முழுசாக தான் இருக்கும். அந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை தான் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அப்படி தாளிக்கும் போது உங்களுக்கு ரசம் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. ஒரே ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ரசத்துக்கு அதிகம் தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் சூடாக போகுது, நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கடுகு போடுங்க.
நான் வந்து பெருங்காயத்தை ஏன் இதில் போடலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் இதோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சேன். அந்த டேஸ்ட் அப்படி இருக்கும். கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தூள் பெருங்காயம் போடலாம். ஆனால் எண்ணெய் ரொம்ப கொதிச்சு தீஞ்சிடக்கூடாது. இப்போ இதில் காஞ்ச மிளகாய் அதோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சது தீயக்கூடாது, கருகக்கூடாது, மிதமான சூட்டில். இதோட கொத்தமல்லியும் போடுங்க, கருவேப்பிலையும் போடுங்க, எல்லாம் ஒன்றா போட வேண்டியதாங்க. தலை மேலேயே போட்டு இப்போ நம்ம திப்பியாக எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளி இதெல்லாம் போட்டு இந்த ரசம் நீங்கள் ரொம்ப கொதிக்க வேண்டாம், வேணாம். நொர கட்டினவங்க நிறுத்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தீயாது கருகாது, அவ்வளோதான். இதை லைட்டாக வதக்கிடுங்க. அந்த தக்காளி சுவை, அந்த பெருங்காயம் என்ன வாசனையாக இருக்கு தெரியுங்களா? எல்லாருமே கேட்பாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா சளி பிடிச்சிருந்தா, தொண்டை கமர் இருந்தா, வயிறு பொறுமல் இருந்தா எல்லாமே சரியாக போயிடும். எல்லாத்துக்கும் மேலே இதில் புளி நம்ம சேர்க்குறோம். புளி நம்ம ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லது. இந்த ரசத்தோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இருந்தால் ஊற்றி கொடுத்துருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. எப்பயுமே நான் ரசம் வச்சா பக்கத்தில் எதிர் வீட்டுக்காரவங்களாம் கேட்பாங்க, நான் நிறைய கொடுப்பேன். நல்லா சேர்த்தே ரசம் வைப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவு வதங்கினா போதும். தீயலை கருகலை எல்லாம் சேர்ந்து வாசனையாக மணமாக இருக்குது. இதில் நம்ம வந்து அரிசி தண்ணி சேர்த்துருக்கோம். கடைசியாக வெற்றலை கிள்ளி போட போகிறோம். இவ்வளோதாங்க. இப்போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஸ்ட்ரக்சரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம தல் தக்காளி பார்த்திங்கன்னா மூணு போட்டிருக்கோம். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் போட்டிருக்கோம். ரொம்ப செம்மையாக இது கொதித்த உடனே ஒரே ஒரு நுர கட்டினா போதும். அப்போ நீங்கள் இறக்கிடுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட்டாக நுர வரும்போது நீங்கள் என்ன செய்யலாம், நிறுத்திடலாம். ஏன்னா அவ்வளோதான், ரசம் கொதிக்கிறதுக்கு அவ்வளோதான். ஏன்னா நம்ம வதக்கி போட்டிருக்கோம். செம்மையாக இருக்குங்க இந்த ரசம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தை தூவி நீங்கள் இறக்கிக்கலாம். நிறுத்திட்டேன். இதை நீங்கள் ரசத்தை ஊற்றி கொடுக்கும்போது குழந்தைங்க டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. நோயெல்லாம் வராதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.